கன்னிராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு உட்கார்ந்துக்கிட்டு உங்களுக்கு வேலையில பிரச்சனையெல்லாம் கொடுத்தாரு பாருங்க. இப்போ குரு அதிசாரமாகி பகை வீட்டை விட்டு விட்டு உச்ச வீட்டை தொடுகிறார் குரு பகவான். இதுதான் மிகப்பெரிய மேன்மை. ஆனா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இப்ப அதிசார குரு பயிற்சி பல அற்புதங்களை தரப்போகுது. எந்த வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கணும்னு சின்ன வயசுல இருந்து நீங்க கனவு கண்டீங்களோ அந்த திருமண வாழ்க்கை உங்களுக்கு அவ்வளவு சுகப்படலைங்க. இது கன்னிராசிக்காரங்களுக்கு உள்ள விதி. கணேச சரணம் சரணம் கணேசா. உலகெங்கும் வாழும் FULL ON BAKTHI நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதனின் இனிய அதிசார குரு பெயர்ச்சி, வக்கர குரு பெயர்ச்சி நல் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இந்த 2025ஆம் ஆண்டு ஆல்ரெடி குரு பெயர்ச்சி நடந்தாச்சுங்க மே மாசம். அதுல கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல உட்கார்ந்தாரு. 10ஆம் இடத்து குரு பதவியை கெடுப்பான்னு பேரு, பதவியை கெடுப்பான். ஆனா பலருக்கு வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகள், சகோதர உறவுல பிரச்சனைங்கிறாங்க பல கன்னிராசிக்காரங்க, ஹெல்த் ப்ராப்ளம்னு பல கன்னிராசிக்காரங்க வந்துகிட்டே இருக்காங்க. அப்புறம் ஆபீஸ் வேலையில பிரச்சனை இருக்கவே இருக்கு. அவ்வளவு நொம்பளப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. நல்ல காலம் போய் சொல்லாதீங்க அப்படின்னு மட்டும் சொல்லிடாதீங்க, நல்ல காலம் எல்லாம் இல்லைங்க அப்படின்னு கன்னிராசிக்காரங்க வருத்தப்படுறோம் பாருங்க. இந்த நேரத்துல நமக்கு உதவியாக இருக்கக்கூடியதான் அதிசார குரு பயிற்சி. அதிசாரம்னா ஃபாஸ்ட் மூவிங்னு அர்த்தம். குரு பகவான் ரொம்ப ஃபாஸ்டா மூவ் பண்றார். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு 10ஆம் இடமான மிதுனத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. கன்னிராசிக்கு அதிபதியும் புதன் தான், 10ஆம் இடம் சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு அதிபதியும் புதன் தான். அறிவு நுட்பம் சார்ந்த வேலைகள் செய்யக்கூடியவர்கள், கெமிக்கல் இண்டஸ்ட்ரி சார்ந்த வேலைகள் செய்யக்கூடியவர்கள், மீடியா சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ஆசிரியர் துறை, வழக்கறிஞர் துறை, இதெல்லாம் பிரகாசிக்கக்கூடியவங்க கன்னிராசிக்காரங்க. எழுத்தாளர்களாக புகழ் பெறக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரங்க. நல்ல ஒரு எழுத்தாற்றல், ஓவிய ஆற்றல், இப்படி கலை நுட்பம் எல்லாம் அவங்கள்ட்ட இருக்கும் பல கன்னிராசிக்காரங்கள்ட்ட. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு உட்கார்ந்துக்கிட்டு உங்களுக்கு வேலையில பிரச்சனையெல்லாம் கொடுத்தாரு பாருங்க. இப்போ குரு அதிசாரமாகி கடகத்திற்குள் வருகிறார். பகை வீட்டை விட்டு விட்டு உச்ச வீட்டை தொடுகிறார் குரு பகவான். இதுதான் மிகப்பெரிய மேன்மை. கன்னிராசிக்காரங்களுக்கு 4ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் அதிபதி குரு பகவான். ஒரு நல்ல வாகனம் வச்சிருக்கிறேன்னு ஒரு கன்னிராசிக்காரங்க சொன்னா கண்டிப்பா அவங்க ஜாதகத்துல குரு நல்லா இருப்பார். எங்க அம்மாவால தாங்க நான் வாழ்க்கையில உயர்ந்தேன்னு ஒரு பையன் சொல்றாருன்னா அவர் ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருப்பார். நான் 10th +1 +2ல நல்லா ஸ்கோர் பண்ணினேன்னு ஒரு கன்னிராசிக்காரர் சொன்னா ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருப்பார். நான் அழகான வீடு கட்டி குடியிருக்குங்க அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தை சொல்றீங்கல்ல, குரு பகவான் நல்லா இருக்காருன்னு அர்த்தம்.
இன்னும் சில இடங்கள்ல பாருங்க, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஆனா கன்னிராசிக்காரங்களுக்கு எல்லாம் யாரால பிரச்சனைனா லைஃப் பார்ட்னரால பிரச்சனை. ஒரு கன்னிராசிக்காரங்க கூட எனக்கு நல்ல மனைவி வாச்சாங்கன்னு சொல்றது இல்லை, ஒரு நல்ல கணவர் வாய்த்தாருன்னு சொல்றது இல்லை. நான் எல்லாம் அள்ளி அள்ளி செய்தேங்க என் மனைவிக்கு. நான் சம்பாதிச்சதெல்லாம் என் மனைவிக்கு தாங்க கொடுத்தேன். ஆனா ஒரு வார்த்தை நீங்க எனக்காக நல்லா செய்தீங்கன்னு என் மனைவி சொல்லவே இல்லைங்க. அதே மாதிரி பெண்கள், என் வீட்டுக்காரருக்காக தாங்க நான் என் உயிரை கொடுக்குறேன், ஆனா என் வீட்டுக்காரர் என்ன ரெகக்னைஸ் பண்ணவே இல்லைங்க. இது கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய புலம்பல். ஏன் அவர்களுக்கு மட்டும் திருமண வாழ்க்கை அப்படி இருக்குன்னா, ஏழாம் இடம் தான் திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய களத்திர ஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு யார் அதிபதினா குரு பகவான். அந்த குரு பகவான் உங்களுக்கு பாதகாதிபதியா போயிட்டாருங்க. யாருக்கு நன்மையை செய்தீங்களோ, யாரு வாழணும்னு நீங்க நினைச்சீங்களோ, எந்த வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கணும்னு சின்ன வயசுல இருந்து நீங்க கனவு கண்டீங்களோ, அந்த திருமண வாழ்க்கை வந்து உங்களுக்கு அவ்வளவு சுகப்படலைங்க. இது கன்னிராசிக்காரங்களுக்கு உள்ள விதி. விதி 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 மகனே வேற அட வேறது செய்வேன் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க மகாபாரதத்துல. அந்த மாதிரி விதி வேலை செய்யும். உள்வினை உறுத்து வந்து ஊட்டும் சொன்னா பாருங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு உள்வினை உறுத்து வந்து ஊட்டுது. மனைவி ரூபத்துல, கணவன் ரூபத்துல, நண்பர்கள் ரூபத்துல. ஒரு ரெண்டு கன்னிராசிக்காரங்களும் இன்னொரு நண்பரும் சேர்ந்து போனா கன்னிராசிக்காரங்க தான் நல்லா செலவு பண்ணுவாரு. இன்னொரு நண்பர் செலவு செய்ய முடியாத சூழ்நிலையில் இருப்பார்கள். பணம் இருந்தாலும் பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்ண விரும்ப மாட்டார். ஒரு இல்லப்பாட்டு பாடிக்கிட்டு போறவரா இருப்பாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலை கூட பல கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இப்ப அதிசார குரு பயிற்சி பல அற்புதங்களை தரப்போகுது. என்னங்க அற்புதம்? 11ஆம் இடத்துக்கு குரு பகவான் போறார். 10ல இருந்து 11ஆம் இடத்துக்கு வராரு. 4ஆம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் 10ல உட்கார்ந்துகிட்டு 4ஆம் இடத்தை பார்க்கிற போதும் சிலருக்கு பல்மனரி ப்ராப்ளம், ஹார்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், வீடு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், குரு பகவான் சரியில்லாம கூட பலருக்கு ஏற்பட்டிருக்கு ஜாதகத்துல. இப்ப இந்த குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு போன பிறகு அந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரப்போகுது. என்ன வெற்றினா, முதல்ல பூர்வ புண்ணியத்தை பார்க்கிறார். நீங்க என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்ப இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் விலகணும்னா பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கணும். அது எப்படிங்க பூர்வ புண்ணியம் நல்லா இருந்துட்டா வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்னா, நீங்க பேங்க்ல சிறுக சிறுக ஒரு சிறு சேமிப்பு கொண்டு வந்தீங்க, இல்லைன்னா ஒரு எஃப்டியை போட்டு வச்சிருக்கிறீங்க. ஒரு கஷ்டமான காலகட்டங்க, போட்டு எஃப்டி எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க முன்னாடி. இப்பெல்லாம் என்னால சேமிக்கவே முடியலங்க, 2 வருஷமா எனக்கு வருமானமே இல்லைங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஏற்கனவே போட்டு வச்சிருந்த அந்த எஃப்டி, அந்த சேமிப்பு உதவுமா இல்லையா? அந்த சேமிப்பு எப்படி தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவி செய்யுதோ அதை போல போன ஜென்மத்தில் நீங்கள் செய்த புண்ணியங்கள், தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஏற்பட்ட ஆபத்துக்களை எல்லாம் அது விளக்குங்க.
பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஒரு வியாதி இருக்கா, அந்த வியாதியிலிருந்து நிவாரணம் கொடுப்பாரு. 6க்கு 12ஆம் ஸ்தானம் அது. உங்கள் வியாதியிலிருந்து நிவாரணத்தை கொடுப்பாரு. நல்லா இருவீங்க. இப்போ ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இப்ப நல்ல குழந்தை பாக்கியம் அமையும். என் மகளுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்றவங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். ஒரு ஹையர் எஜுகேஷன் படிக்கணும் விரும்புற மாணவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் கூடி வரும். அலுவலகத்துல நல்ல பொறுப்புகள் உங்களை தேடி வரும். உயர்கல்வி படிக்கக்கூடிய அற்புத வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதுபோல இந்த அதிசார குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை அவர் பார்ப்பாரு. சிலருக்கு கழுத்து பகுதிகளில் பிரச்சனை, சிலருக்கு பேச்சுக்களால் பிரச்சனையெல்லாம் இருந்திருக்கும் பாருங்க. கம்யூனிகேஷனால ப்ராப்ளம், தாம்பத்திய உறவுகள்ல ப்ராப்ளம், அதெல்லாம் இப்ப சால்வ் ஆகும். சில பேர் கல்யாணம் பண்ணி பேச்சுக்கு கல்யாணம் பண்ணிருப்பாங்க, கல்யாணம்லாம் பண்ணினாங்க அப்புறம் அப்புறம் ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப தாம்பத்திய வாழ்க்கை ஒண்ணுமில்லாத தாம்பத்திய வாழ்க்கையா போயிருச்சு இல்ல, அது குரு பகவானுடைய பார்வை நிவர்த்தி செய்யும். நல்ல பயணங்கள் அமைத்து தரும், மன தைரியத்தை கூட்டும். இந்த குரு பகவானுடைய பார்வை அந்த 7ஆம் இடத்தையும் அவர் இப்ப பார்க்க போறாரு. ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல ஃபாரின் போற யோகம், இதெல்லாம் இப்ப உங்களுக்கு உருவாகும். கணவன் மனைவி கடையில இப்ப பேசி வச்சுக்கிடுவீங்க, ஐயா நம்ம இன்னும் அனுசரிச்சு போகணும், நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டோம்னா நம்ம ரெண்டு பேருக்கு தான் பாதிப்பு வருது, இனியாவது வாழ்க்கையை நம்ம புரிஞ்சுக்கிடுவோம், ஒருத்தரை பத்தி ஒருத்தர் குறை சொல்ல வேண்டாம், அனுசரிச்சு போயிருவோம்னு கணவன் மனைவி உங்களுக்கு கூட பேசிக்கிட்டீங்களா இல்லையா? நிச்சயம் பேசிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், சண்டையும் உங்களுக்குள்ள இருக்கும். நீங்க சமாதானமா இருக்கிற போது உங்களை மாதிரி புருஷன் பொண்டாட்டி வேற யாரும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இருந்துக்கிடுவீங்க, சண்டையும் போட்டுக்கிடுவீங்க. இந்த சூழ்நிலை தான் கன்னிராசிக்காரங்களுக்கு எப்போ இப்போ குரு பார்த்து பல நன்மைகளை உங்களுக்கு தரப்போகிறார். பிசினஸ்ல டெவலப் ஆக போறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு பெரிய வளர்ச்சி காத்திருக்கு. இது உங்களுக்கு சில விஷயங்களை நான் தொட்டு காட்டியிருக்கேன், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க கன்னிராசிக்காரங்களுக்கு. இந்த அதிசார குருவினால் பல நன்மைகள் ஏற்பட போகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்க யாரை வழிபட்டா நன்மைகள் நடக்கும்னா, விநாயக பெருமானுக்கு சந்தன அலங்காரம் செய்து வியாழக்கிழமை அன்னைக்கு பிள்ளையாருக்கு சந்தன அலங்காரம் செய்து வழிபடுங்கள், எல்லா நன்மையும் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.